Good evening friends. இந்த ஆடியோவில் நாளைக்கு NIFTY 50 and SENSEX அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி மார்க்கெட் எப்படி முடிஞ்சுது அப்படின்றத ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி மார்க்கெட் வந்து ஒரு கேப் அப் ஓப்பனிங் இருந்தது. கேப் அப் ஓப்பனிங் ஒரு சஸ்டைன் பண்ண முடியல. கேப் அப்பை மார்க்கெட் ஃபர்தராக அப்படியே கீழே தான் இறங்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தது. அது வந்து 26,129 ஹை வரையும் போயிட்டு கீழே வந்தான். மார்க்கெட் ஒரு ரேஞ்ச் பவுண்ட்லேயே தான் இருந்தது. எத்தனை மணி வரையும்னா ஒரு ரேஞ்ச் பவுண்டில் ஒரு 12:30 மணி வரையும் அப்படி தான் இருந்தான். 12:30க்கு நம்ம சப்போர்ட்டு 26,053 வந்து தொட்டான் 12:30க்கு. அங்கே தான் ஒரு NIFTY 50 கால் எடுத்திருந்தேன். அது வந்து எக்ஸாக்டாக அதை தொட்டுட்டு மேலே போகுன்றது எனக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சுது. இங்கே இந்த இடத்த தொட்டுட்டு இது வரையும் மேலே போச்சு. இது அந்த நம்ம 26 கிராஸ் ஓவரே தொட்டுட்டு அங்கேருந்து இறங்குச்சு. ஸோ இந்த இடத்துல நம்ம இன்றைக்கி ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம் NIFTY 50யில். நான் இங்கே தான் பண்ணேன். ஒரு 1500 ப்ரோக்கரேஜ் எல்லாம் போச்சுன்னா ஒரு 1400 கிட்ட வரும். இதில் இந்த இன்றைக்கி NIFTY 50 நான் ஒரு 1.15க்கு மேலே பார்க்கும்போது இதில் இருக்கிற இந்த ஓஐ சார்ட்டில் 26,150, 100 இதெல்லாம் வந்து பாருங்கள் 2 கோடிக்கு மேலே கிரியேட் ஆகிட்டே இருந்தது. அதாவது கால் ரைட்டர்ஸ் வந்து அங்கே ஓவராக டெவலப் ஆகிட்டே இருந்தது. அதனால தான் மார்க்கெட் ஃபர்தராக இறங்க ஆரம்பிச்சுது. ஆனால் 3 மணிக்கு மேலே இந்த லெவலில் இறங்குன்றது யாருமே எதிர்பார்க்கவே முடியாத ஒரு பேரிஷ் ட்ரெண்டு. 3 மணிக்கு 26,054லேருந்து 25,923 வரையும் வந்திருக்கான். நம்ம சொன்ன அந்த செகண்ட் சப்போர்ட்டெல்லாம் அவன் மதிக்கவே இல்லை. அடித்து உடச்சி கீழே இறங்கி மூணாவது சப்போர்ட்டுக்கே வந்துட்டான். மூணாவது சப்போர்ட்டை தொட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக மேலே போயிருக்கு. வெயிட்டட் ஆவரேஜில் இன்றைக்கி NIFTY 50 25,959ல் இருக்குது. ஆனால் க்ளோஸ் ஆனது 25,923. ஸோ ஓவராலாக 109 பாயிண்ட்டு NIFTY 50 இன்றைக்கி மைனஸ். இன்றைக்கி நான் இங்கே இந்த 1.15க்கு ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். என்ன போட்டிருந்தேன்னா, NIFTY 50யில் இந்த 26,100 கால் ரைட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்காங்க, மார்க்கெட் இதுக்கு மேலே ஃபர்தராக மேலே போகாது அப்படின்னு 1.15க்கு தான் போட்டேன் மெசேஜ் அந்த வாட்ஸ்அப் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில்.
இறங்குன்றது கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. பட் இந்த அளவுக்கு இறங்குமா அப்படின்றது தான் ரொம்ப ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். நான் என்ன நினச்சேன்னா, இந்த 25,987 கண்டிப்பாக சப்போர்ட் எடுப்பான்னு தான் நினச்சேன். ஆனால் நான் இங்கே எதுவுமே எடுக்கலை. ஆனால் எனக்கு ஒரு அங்கே எடுப்பானோ அப்படின்னு தோணுச்சு. அவன் அங்கேருந்து தாங்க ஃபர்தராக பயங்கர பீரிஷாக வந்துருக்கான். அதுக்கப்புறம் மூணாவது சப்போர்ட்டு தான் இங்கே எடுத்தான். இன்றைக்கி NIFTY 50ல் இந்த 12:30 மணி கேண்டில் மட்டும்தான் ப்ராஃபிட்டபுளாக வந்தது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் ஆல்ரெடி பல தடவை சொல்லியிருக்கேன், வெரி ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு சப்போர்ட்டையோ ரெசிஸ்டண்ட்டையோ வந்து தொடும் போது கண்டிப்பாக மார்க்கெட் அங்கே தொட்டுட்டு மேலே தான் போகும். அதுதான் இங்கே நடந்திருக்கு. அதே தான் சென்செக்ஸ்லேயும் பாருங்கள், அதே 12:30 மணிக்கு அதே சப்போர்ட்டை அவனும் தொட்டுட்டு மேலே தான் போயிருக்கான். அவனும் போயிருக்கான் 85,353 வரையும் போயிருக்கான் 210லேருந்து. ஸோ இது மாதிரி இந்த இடம் தான், இந்த மாதிரி இடத்த தான் நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன். இந்த இடங்களை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அந்த சப்போர்ட்டை தொட்டவனையும் அது பாருங்கள், ஃபஸ்ட்டு வாட்டி வந்து தொடும் போது பியர் கேண்டிலாகவே தான் வந்தது. கடைசியாக அதை தொட்டுட்டு ஷார்ப்பாக மேலே போச்சு. 12:30க்கு வந்துட்டு 1 ஹவர் மேலேயே தான் போச்சு. அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து கால் ரைட்டர்ஸ் எக்கச்சக்கமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறதுனால மார்க்கெட்டில் ஒரு பேரிஷ் ட்ரெண்டு ஸ்ட்ராங்காக இருந்தது. பேங்க் நிஃப்டி நல்லா சப்போர்ட் கொடுத்துருந்தது இன்றைக்கி NIFTY 50க்கு. இன்றைக்கி பேங்க் நிஃப்டி ஒரு 300 பாயிண்ட் ப்ளஸில் தாங்க இருந்தது 3 மணி வரையும். அதுக்கப்புறம் பார்த்தா அவனால் ஸ்ட்ராங்காக முடியல, 32 பாயிண்ட் மைனஸில் முடிஞ்சிருக்கான். அதனால தான் இன்றைக்கி NIFTY 50 108 point வந்திருக்கு. இதுவே ஸ்டார்டிங்லேருந்தே பேங்க் நிஃப்டியும் மைனஸில் இருந்தால் நம்ம NIFTY 50 எல்லாம் கண்டிப்பாக அந்த 25,840 வந்திருக்கும். பேங்க் நிஃப்டியால் தான் அது இன்றைக்கி ஓரளவுக்கு இவ்வளோ கம்மியான லாஸஸ் வந்திருக்கு. பேங்க் நிஃப்டி கடைசி நேரத்தில் தான் இறங்குச்சு. அது ஸ்டார்டிங்லேருந்தே இறங்கியிருந்தால் NIFTY 50க்கு இன்றைக்கி 300 பாயிண்ட்டு கிட்டே இறங்கியிருப்பான். அதே மாதிரி சென்செக்ஸ்லேயும் இந்த ஒரு இடம் தான் நமக்கு கரெக்டாக சப்போர்ட் எடுத்து மேலே போச்சு. அதுக்கப்புறம் அடுத்த சப்போர்ட் நம்ம சொன்னோம் 84,922, அதை அவன் கட் பண்ணிட்டான். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி க்ளோஸ் வந்ததுன்னா, அதாவது ட்ரேடிங் முடிகிற டைமில் அப்போல்லாம் வந்து பை சைடு போயிடாதீங்க. ஏன்னா மார்க்கெட் ஃபர்தராக இறங்க தான் செய்யும். சரி சப்போர்ட்டை எடுத்துச்சு ரிவர்ஸ் ஆகுன்ட்டுலாம் கடைசி நேரத்தில் போய் மாட்டிக்காதீங்க, அது கீழே தான் இறங்கும். ஸோ இதுதான் இன்றைக்கி NIFTY 50 சென்செக்ஸில் நடந்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். நமக்கு சென்செக்ஸ்லேயும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது, NIFTY 50லேயும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது. நான் இன்றைக்கி சென்செக்ஸ் ப்ளே பண்ணல, இதை மட்டும் தான் ப்ளே பண்ணேன். நம்ம NIFTY 50யை இந்த இடம் தெரியுதுங்களா, 12:30 மணிக்கு வந்த கேண்டில். இதை நான் இங்கே தொடும்போது இந்த 26,000 நான் எடுத்துட்டேன். நான் எடுக்க போகும்போது ப்ரீமியம் எவ்வளோ இருந்ததுன்னா ஒரு 90 ரூபாய்க்கு கீழே தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
30, ஆமாம், அவ்வளோதான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் சல்லுன்னு மேலே போனான். சரி, நம்ம ஓஏ செக் பண்ணால் பில்டப் ஆகிட்டே இருக்குது. சரி, இது வேலைக்கு ஆகாது, இவன் ஃபர்தராக இறங்குவான்னு நமக்கு தெரிஞ்சுது, இறங்கிட்டோம். இன்றைக்கி வந்து IT sector நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுச்சு, பேங்க் செக்டார் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுச்சு. ஆனால் இந்த 3 மணி கேண்டிலில் என்ன ஆச்சுன்னு தெரில, த்ரோ அவுட்டாக ஒரு 140 பாயிண்ட் இறங்கிட்டான். NIFTY 50, Sensex, bank Nifty எல்லாமே இன்றைக்கி பாருங்கள், எல்லா இண்டெக்ஸுமே நிஃப்டி நெக்ஸ்ட் 50யும் டவுனு, பேங்க் எக்ஸு, இந்தியா அந்த விக்ஸு பார்த்தீங்களா 13க்கு மேலே இருக்குது. ஸோ மார்க்கெட்டில் இந்த மாதிரி 13க்கு மேலெல்லாம் இருந்தால் ஹை வெலாட்டிலிட்டி தான் இருக்கும், இதில் சந்தேகமே கிடையாது. மிட் கேப் நிஃப்டி கூட 112 பாயிண்ட் டவுனு, ஃபின் நிஃப்டி அது ஒரு 67 பாயிண்ட் டவுன். ஸோ எல்லா இண்டெக்ஸுமே இன்றைக்கி டவுனில் தான் முடிஞ்சிருக்கு. மார்க்கெட் வந்து ஒரு ஆர்எஸ்ஐயில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். RSI 57 தான் இருக்குது. ஸ்டில் இன்னும் மார்க்கெட்டில் NIFTY 50 புல்லிஸ் அந்த டெரிட்டரியில் தான் இருக்குது. 57.38 இருக்குது. நம்ம கிராஸ் ஓவர்லேயும் மார்க்கெட்டில் இன்னும் அந்த புல்லிஷ்னஸ் தான் இருக்குது. இது ஃபர்தராக இன்னும் அந்த 25,800 உடச்சிட்டானா, 857 உடச்சிட்டானா மார்க்கெட் பியர் ட்ரெண்டுக்குள்ளே உள்ளே வந்துடும். இதுதான் மார்க்கெட்டோட இப்பத்தி நிலவரம். நாளைக்கு NIFTY 50 SENSEX அதோட ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேர்ல்டு மார்க்கெட் எப்படி இருக்குது? வேர்ல்டு மார்க்கெட் எல்லாமே இன்றைக்கி டேக்ஸு 64 பாயிண்ட் ப்ளஸ்ஸு, CAC 21, CAC 40 21 point minus. நிக்கி இன்னைக்கு ட்ரேட் ஆச்சா இல்லையான்னு தெரில. இது நான் 2 நாளாக பார்த்துட்டு இருக்கேன், இந்த வேல்யூவே தான் இருக்குது. ட்ரேடு பண்ணுச்சா இல்லையான்னு தெரில. ஹாங்செங் வந்து 496 பாயிண்ட் ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. ஷாங்காய் வந்து 2 பாயிண்ட்டு. நம்ம NSE Nifty 109 point, STI வந்து 27 பாயிண்ட்டு, காஸ்பி வந்து 7 பாயிண்ட் மைனஸில் இருக்குது. யூஎஸ் டாலர் மைனஸில் பரவாயில்ல, 100 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. நம்ம கோல்டு 4066 ரூபாய் மைனஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சில்வரும் மைனஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ வேர்ல்டு மார்க்கெட்டில் அங்கேயும் இங்கே ஒன்றுமா க்ரீன், நம்ம ஏஷியன் மார்க்கெட் மட்டும் க்ரீனில் இருக்குது, நம்ம மார்க்கெட் டவுனு. இன்றைக்கி நிக்கி ஒர்க் ஆச்சா இல்லையானே தெரில. ஏன்னா இந்த வேல்யூ நான் நேற்று 2 நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் நம்ம டவ் ஃபியூச்சர்ஸ் எல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது? இப்போது 61 பாயிண்ட் ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ இருக்கிற டைம் வந்து மணி 5:20. நாஸ்டாக் ஃபியூச்சர்ஸ் எவ்வளோ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு? 143 பாயிண்ட்டு நாஸ்டாக் ஃபியூச்சர்ஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இவங்க மார்க்கெட் எப்படி இருக்குன்னு ஒரு கிளான்ஸ் செக் பண்ணி. அமெரிக்கன் மார்க்கெட் அமெரிக்கன் மார்க்கெட் அங்கே அதுதான் இந்த 46,700 இந்த ரெசிஸ்டண்ட்டை உடச்சிட்டா மேலே போகும், இல்லை அதை டச் பண்ணிட்டு கீழே வந்தால் மறுபடியும் கீழே தான் வரும். அதே மாதிரி நாஸ்டா கம்போசிட்டும் இந்த 23,000 இது ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த 23,000 அவன் உடச்சி மேலே ஒரு புல் கேண்டில் வந்தால் தான் மார்க்கெட் ஃபர்தராக போகும். இது யூஎஸ் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய இப்போ கரண்ட் சுச்சுவேஷன். சரி, நம்ம மார்க்கெட்டுக்கு வந்துடுவோம். நாளைக்கு NIFTY 50க்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் எங்கே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிக்கலாம். NIFTY 50க்கு நாளைக்கு சப்போர்ட்டுன்னு பார்த்தா ஒரு வேளை ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சுன்னா அதுக்கு இருக்கிற ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இந்த இதுதான். இன்றைக்கி இறங்கினா பார்த்தீங்களா 26,050. அந்த 26,050 செம்ம ஸ்ட்ராங்காக ஆயிடுச்சிங்க இப்போது ரெசிஸ்டண்ட்டாக. அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட் வந்து இந்த இதுதான், இந்த 26,129. அதுக்கப்புறம் இருக்கிறது 26,206. இந்த மூணு லெவல்ஸ் தான். இந்த லெவல் மேலே இருக்கிறதுலாம் வேணாம். ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் வந்து 26,053, ரெண்டாவது ரெசிஸ்டண்ட் 26,126, மூணாவது ரெசிஸ்டண்ட் 26,206. இது கேப் அப்பில் ஓப்பன் ஆனால் இதெல்லாம் ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். ஒருவேளை கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சுன்னா மார்க்கெட் NIFTY 50க்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இது இன்னைக்கு வந்தால் பார்த்தீங்களா 25,923, இது ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட் வந்து இந்த சப்போர்ட், இது வந்து 25,857. இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற ஒரே ஸ்ட்ராங்கான இது வந்து அந்த 25,857 தான். அதுக்கப்புறம் இருக்கிற ஸ்ட்ராங்கான சப்போர்ட் வந்து 25,766. இந்த 766லாம் வராது, இருந்தால் இந்த ரெண்டு இதுக்குள்ளே சப்போர்ட் எடுக்கும். ஏன்னா இந்த ஒரு பெரிய கேண்டில் வந்து பார்த்தீங்களா அந்த பீகார் எலெக்ஷன் அப்போ அவன் அந்த ரேஞ்ச் வரையும் எனக்கு வருவானோன்னு தான் தோணுது. அது ஏன்னா இது சடார்னு ஏறி போனான்ல அன்னைக்கு லாஸ்ட்டு ஃப்ரைடேன்னு நினைக்கிறேன். ஆமாம், பீகார் எலெக்ஷன் ரிசல்ட்டில் அந்த ஏற்றத்தை அது வரையும் இந்த 25,766 வரையும் கீழே கொண்டு வருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. எஃப்ஐஎஸ் இன்னைக்கு கண்டிப்பாக செல்லிங்கில் ஹெவியாக இருப்பாங்கன்னு தான் தோணுது, எப்படியோ ஒரு 5,000 கோடிக்கு மேலே. ஏன்னா மார்க்கெட்டில் இப்படி ஒரு பெரிய பியரிஷ் கேண்டில் வந்து ரொம்ப நாள் ஆகுது, பழையபடியும் வந்திருக்கு 3 மணிக்கு. ஸோ அதனால் அவங்க கண்டிப்பாக இது வரையும் இறக்குவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. தேர்டு சப்போர்ட் வரையும் 25,766 வரையும் இறக்குவாங்க அப்படின்னு தான் தோணுது. இதுதான் NIFTY 50க்கான நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு. சென்செக்ஸ் வருவோம். சென்செக்ஸ் வந்தால் ஒருவேளை சென்செக்ஸ்க்கு வந்து ஒரு கேப் அப் கிடைக்குதுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இதுதான்.
85,210 தான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு இதுதான் 85,544. அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டன்ட் 85,806. இந்த மூணு லெவல்ஸ் தான் சென்செக்ஸ்க்கு ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். ஏன்னா இவன் ஹை வெலாட்டிலிட்டி இருக்கக்கூடியவன் ஏறிக்கிட்ட இறங்கிக்கிட்டான் அதிகப்படியாக இருப்பான். ஒருவேளை ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது சென்செக்ஸ்னால் அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இதுதான். ஃபஸ்ட்டு சப்போர்ட் 84,573. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு இங்கே பெருசாக வந்தால் பார்த்தீங்களா 84,116. இதுதான் அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிறது இந்த 83,928. இந்த மூணு சப்போர்ட்டு தான் சென்செக்ஸ்க்கு நாளைக்கு இன்ட்ராடே லெவலில் ஆக்ட் ஆகும். இந்த ரெசிஸ்டன்ட், இந்த சப்போர்ட், இந்த ரெசிஸ்டன்ட், இந்த சப்போர்ட் எல்லாம் வரும்போது நாளைக்கு வேறு மந்த்லி எக்ஸ்பைரி நிஃப்டியில் வெலாட்டிலிட்டிக்கு பஞ்சம் இருக்காது. அதனால் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். பாருங்கள், இன்றைக்கி அவுட் ஆஃப் the மணி எல்லாம் எடுத்துருந்தீங்களா, அட் the மணி எல்லாம் எடுத்திருந்தா கதை கந்தலாகிட்டு இருக்கும். எல்லாம் இந்த மணியே கதை கந்தல் தான் ஆயிருக்கும். பட் இருந்தாலும் அது ஓரளவுக்கு இந்த ஆப்ஷன் செயினில் நான் 26,000 அவன் கட் பண்ணும்போது இந்த இது வந்து 90 ரூபாயில் இருந்தது இந்த இடத்துல நான் பார்க்கும்போது. இப்போ 53 ரூபா, எவ்வளோ ஒரு 37 பாயிண்ட் குறைஞ்சிருக்கு. இதுவே நான் இந்த அவுட் ஆஃப் the மணியெல்லாம் பாருங்கள், வந்துட்டான் 15 ரூபாய்க்கு வந்துட்டான், 20 ரூபாய்க்கு. இதெல்லாம் 80 ரூபாயில் இருந்தது நான் பார்க்கும்போது. இதெல்லாம் 80 75 ரேஞ்சில் இருந்தது. 60 பாயிண்ட் கிட்ட இறங்கிட்டாங்க. இவன் ஜஸ்ட்டு ஒரு 37 பாயிண்ட்டு தான். இதுதான் இந்த மணி. இறங்கினாலும் அவ்வளோ ஸ்பீடாக இருக்காது, ஆனால் ஏறினா சல்லுன்னு ஏறும். இதுதான் இந்த வேரியேஷன் நான் அடிக்கடிக்கு சொல்கிறது. மார்க்கெட்டில் இன்னும் அந்த புல்லிஷ்னஸ் தாங்க இருக்குது. ஒன் டேயில் RSI பார்த்தீங்கன்னா 59 கிட்ட இருக்குது. ஸோ அந்த 25,850 உடைச்சாதான் மார்க்கெட் பியரிஷ். அது வரையும் மார்க்கெட் புல்லிஷில் தான் இருக்குது. ரிட்டர்ன் ஏறத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நான் அந்த காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த 15 மினிட்ஸில் இந்த கேண்டில் இந்த வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்களா சடன்னாக ஒரு 600 பாயிண்ட்டு கிட்ட சென்செக்ஸ் அது வரையும் வரும் தான் எனக்கு தோணுது. 84,116 அது சென்செக்ஸில் இருக்கிற இடம். NIFTY 50யில் இருக்கிற இடம் வந்து 25,766. இது வரையும் மார்க்கெட் இறங்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம் யூஎஸ் மார்க்கெட் இன்றைக்கி எப்படி முடியுதோ அதை பொறுத்து தான் நமக்கு கேப் அப் கேப் டவுன் அப்படின்றது கிடைக்கும். த்ரூ அவுட்டாக பார்த்தாவே வேர்ல்டு மார்க்கெட்டெல்லாம் ஒரு மிக்சடாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ நடக்கிற டேக்ஸ் வந்து 72 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. ஆனால் டவ் ஃபியூச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்குலாம் ஒன்றும் ப்ளஸில் இல்லை, வெறும் 68 பாயிண்ட்டு. இவனுக்கு 600-700 பாயிண்ட் இருந்தாவே அது சாதாரண பாயிண்ட்டு தான். ஏன்னா அவ்வளோ வெலாட்டிலிட்டி இருக்கும். இது 146 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது நாஸ்டாக் ஃபியூச்சர். ஸோ இவங்க முடிகிறத பொறுத்து நமக்கு கேப் அப் கேப் டவுன். அது இல்லாமல் இங்கே இருக்கிற நம்ம ஐடி இதெல்லாம் இறங்கி தான் முடிஞ்சிருக்கு. பேங்க் செக்டர் நல்லா இருந்தால் அவனும் இறங்கி தான் முடிஞ்சிருக்கான். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாளைக்கு ஒரு கேப் டவுன் இல்லைன்னா கேப் அப் பெரிய லெவலெல்லாம் இருக்காது. ஒரு 30 பாயிண்ட்டுக்குள்ளே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தோணுது. நாளைக்கு NIFTY 50 monthly expiry கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். சப்போர்ட்டை ஃபஸ்ட் டைம் வந்து டச் பண்ணும்போது தைரியமாக எடுக்கலாம். கண்டிப்பாக அது ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். எடுக்கிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு ஆப்ஷன் செயினோட ஓஐயை கண்டிப்பாக பாருங்கள். நான் இந்த இடத்துல எடுக்கும்போது ஃபஸ்ட் டைம் அவன் அப்போ தான் வந்து கீழே தொடுறான். அப்போ ஓஐ வந்து 26,053 அதிகமாக தான் இருந்தது. அதனால் நான் அது கன்ஃபார்மாக ரிவர்ஸ் ஆகுன்றது அது ஒரு வாட்டி நம்ம அனலைஸ் பண்ணிட்டோம்னா அந்த தைரியம் வந்துடும், இங்கே எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. அது உங்களுக்கு பழக பழக தான் வரும். அர்ஜென்ட் பட்டு முன்னாடியே போட்டு மாட்டிக்காதீங்க, அது கண்டிப்பாக லாஸஸில் தான் போகும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு. நான் எப்போவுமே சொல்கிறது தான், இந்த மணியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கண்டிப்பாக கொடுக்கும். நாளைக்கு வெலாட்டிலிட்டிக்கு பஞ்சமே இருக்காது. ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.